அஸ்லாம் வரமத்துல கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த பொழுது யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைத்திருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் நோன்பு வைப்பதன் காரணம் என்ன என்று கேட்டார்கள் அதற்கு யூதர்கள் பதில் சொன்னார்கள் இந்த நாளில்தான் நபி மூசா அலிஹிசலாம் அல்லாஹின் உதவியால் அவர்களும் அவர்களுடைய சமூகமும் இருந்து காப்பாற்றப்பட்டு அவுன் கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நாள் மூசா அலிஹி சலாம் அல்லாவிற்கு இந்த வெற்றிக்கு நன்றி செலுத்துவதற்காக மொஹர்ரம் மாதத்துடைய இந்த பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள் அதனால் நாங்களும் நோன்பை நோக்கிறோம் என்று பதில் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலேஹல்ல சொன்னார்கள் உங்களை விட நபி மூசாவிற்கு உரிமையானவர்கள் தகுதியானவர்கள் நாங்கள்தான் என்று தங்களுடைய சஹாபாக்களுக்கு முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைக்குமாறு பணித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹு செல்லம் அவர்களும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை பின்னால் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரே யூதர்களோடு ஒப்பிடுவது போல் இருக்கிறதே யூதர்களும் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறார்கள் நாமும் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறோம் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய சொன்னார்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது முஹர்ரம் மாதம் ஒன்பதாவது நாளும் நோன்பு வைப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் சொன்னார்கள் ஆனால் அடுத்த ஆண்டு முஹர்ரம் மாதம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் அப்துலால் அலமீன் அல்லாஹ்டைய தூதர் அஹம்மது ரசூலுல்லாஹ சொல்லல்லாஹ் அலிகுவ செல்லம் அவர்களுடைய உயிரை கைப்பற்றி விட்டான் கண்ணியத்துக்குரியவர்களே அதனால் இந்த முஹர்ரம் மாதத்துடைய சுன்னா என்னவென்றால் முஹர்ரம் மாதத்துடைய ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் அல்லாஹ்டைய முகத்தை நாடி நோன்பு நோன்போய்ப்பது சுண்ணாவாகும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லால்லாஹ் ஹுவாலீகுவ செல்லம் அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாள் மொஹரம் மாதத்துடைய ஒன்பதாவது நாள் நோன்பு வைப்பேன் என்று தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார்கள் பத்தாவது நாள் அல்லாஹுடைய தூதர் நோன்பு வைத்தார்கள் அந்த நாளை தான் யோ மு ஆஷோரா என்று அழைக்கின்றோம் அல்ல ஆஷுரா என்றால் ஆஷரா பத்தாவது எண்ணிக்கையை குறிக்கக்கூடிய சொல் அல்ல ஆஷுரா பத்தாவது நாள் மொஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளை குறிக்கக்கூடிய சொல் அது அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலைகுவ செல்லம் ரமதான் மாதம் கடமையாவதற்கு முன்னால் இந்த முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் நோன்பு வைப்பதை கடமையாக்கி இருந்தார்கள் பின்னால் ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலைகுவ செல்லம் விரும்பினால் இந்த ஆஷராவுடைய நோன்பை நீங்கள் பிடியுங்கள் விரும்பவில்லை என்றால் விட்டுவிடுங்கள் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகுவ செல்லம் கடமையை விளக்கி சுன்னாவுடைய தரத்தில் இதை கொண்டு வந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அழகி வசல்லம் சொன்னார்கள் யார் ஒருவர் முஹர்ரம் மாதத்துடைய இந்த பத்தாவது நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முன்னால் இருக்கக்கூடிய ஒரு வருடத்தின் பாவத்தை அல்லாஹ் ரபுல் அலமின் மன்னித்து விடுகிறான் அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் உல்லா சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அதிகமாக ஷஹ்ருல்லாஹி மஹர்ரம் அல்லாஹுடைய மாதமாகிய இந்த மொஹர்முடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைத்தார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது அவருடைய சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள் அல்லாஹுவின் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் மூசா அலஹி சிராவினிடமிருந்து காப்பாற்றப்பட்டு அல்லாஹுவின் வெற்றியை அடைந்த இந்த மாதம் அந்த மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் சொல்லு பத்தாவது நாள் நோன்பு வைக்கும்படி ஏவினார்கள் ஒன்பதாவது நாள் அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் நோன்பு வைப்பேன் என்று தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையின் அடிப்படையில் இந்த ஆஷராவுடைய தினத்தையும் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒன்பதாவது தினத்தையும் நோன்பில் கழிப்போம் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலேஹுவயோ மன்சி சபில் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹ் அப்துல் அலமின் அவருடைய முகத்தை எழுபது ஆண்டுகள் நரகத்தை விட்டு தூரமாக்குகிறான் என்று அல்லாஹ் அகிபர் நோன்பிற்கு அவ்வளவு கூலி இருக்கிறது அதுவும் அல்லாஹிடத்திலே உயர்ந்த மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் செய்யக்கூடிய கூலிகளுக்கு அதிகமான கூலிகள் இருக்கிறது அதுவும் அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாவை செயல்படுத்தினால் அதைவிட அதிகமான கூலிகளை அல்லாஹ் ரபுல் ஆலமின் எமக்கு வைத்திருக்கின்றான் அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாவின் அடிப்படையில் இந்த யோமுல ஆஷுரா முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளும் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒன்பதாவது நாளும் நோன்பு இப்போது சுண்ணாவாகும் அல்லாஹ் ஆலமீன் அந்த நோன்பை நூற்று அதனுடைய கூலிகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தருவானாக அலாம் அலைக்கும் வரஹமத்துலாஹி ஓ